வணக்கம் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருந்தேன், ட்ராகன் ஃப்ரூட்ஸு செடி நான் வர வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. அது ட்ராகன் ஃப்ரூட் செடியும் ப்ளஸ்ஸு நம்ம பேரிச்சம்பழம் செடியும். அது இன்றைக்கி நட்டு விடலாம், கொஞ்சம் டைம் கிடச்சிதுன்ட்டு இடத்த செலக்ட் பண்ணேன். ஒரு 2 அடி கேப்பில் வந்துட்டு குழியை நல்லா அகலமாக நோண்டியாச்சு. 2-3 அடி கேப்பில் அப்படியே நோண்டி விட்டு கொஞ்சம் மண்ணெல்லாம் கொஞ்சம் நல்லா போதி பண்ணி விட்டு அப்படியே பண்ணலான்னு சொல்லி போட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். இருக்கிறப்ப எங்கள் மகனும் வந்துட்டு சரி நானும் வரேன்ப்பா அப்படின்னாரு. நடும்போது அவரும் வாப்பா நீயும் பார்க்க அப்படின்னு சொல்லி போட்டு அவரும் கூடயே கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்து வயக்காட்டில் நடலாம், அதுக்குன்னு தனியாக ஒரு இடமே ஒதுக்கிட்டு நட்டு, சரி செண்டுமல்லி பூவுக்கு கொஞ்சம் அடி உரமும் வாங்கிட்டு வந்தாச்சு. வேப்ப முன்னாக்கும் பொங்க முன்னாக்கும் அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் கூடயே. சரி லைட்டாகிட்டு அப்படியே மேலே தூவி விட்டு சரி உலர்ந்த சாணி கொஞ்சம் எடுத்துக்கினேன். சாணியும் வந்துட்டு ஒரு 3/4 கிலோ வாக்கில் வந்து சாணியை எடுத்துகிட்டு சாணியை அப்படியே மேலே தூவி விட்டேன். சாணி தூவி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மண்ணை கொஞ்சம் மேலே போட்டு அப்படியே ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணேன். சாணி ப்ளஸ்ஸு வேப்ப முன்னாக்கு பொங்க முன்னாக்கு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மண்ணுங்களெல்லாம் கொஞ்சம் அப்படியே சமம் பண்ணேன். சமமாக பண்ணி விட்டுட்டு சைட்லெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி விட்டு அப்படியே செடியை வந்துட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி போட்டு நாற்று வாங்கினேன். வாங்கி பார்க்கும்போது தான் ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி வந்தாச்சு. எப்படின்னீங்களானாக்கா மூணும் ஒரே கவரில் போட்டிருந்தாங்களே, சரி எல்லாம் ஒன்றா தான் இருக்குமான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் ஆர்டர் பண்ணது வந்துட்டு 3 வெரைட்டி ஃப்ரூட்ஸு, கலருங்க வேறு வேறு கலரு. அப்படின்னும் போது 3 தனித்தனியாக தான் இருந்தாச்சு. இது பலன் வந்தபோது தான் தெரியும் 3க்கு வேறு வேறு வெரைட்டியான்ட்டு. ஆனால் மூணுமே ட்ராகன் ஃப்ரூட்ஸ் தான் அப்படின்னு நினச்சிட்டு நானும் இருந்தேன். ஆனால் மூணு மூணு தனித்தனியாகவே கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாச்சு. சரி மூணுமே வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இப்போதைக்கு செடி மட்டும் நட்டு விட்டுட்டு பின்னாடிக்கு பார்ப்போம். கொஞ்சம் நல்லா வளர்ந்துச்சுனாக்கா, எதுவும் ஃபெயிலியர் ஆகாமல் வளர்ந்து வந்தாச்சுனாக்கா சென்டரில் தூணு மாதிரி போட்டு சப்போர்ட் கொடுத்து மேலே எடுத்து விட்டுறலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போதைக்கு அப்படி பண்ணிட்டு இருக்கேன். சென்டரில் தூணு கொடுத்துக்கலாம், பின்ன கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற ஐடியாவில் தான் நான் அப்படி பண்ணியிருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் நடுறேன். அதனால் சரி ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் டவுட்டாகவும் இருக்குது, வருமா வராதா அப்படின்ட்டு. இருந்தாலும் கடவுளை நினச்சிட்டு நடலாம், ஒரு சந்தோஷமாக பார்க்கலாம் வருமே அப்படின்ட்டு தான் நட்டுட்டு இருக்கேன். நட்டு பிடிச்சதுக்கு அப்புறமா லைட்டாக மேலே தண்ணியை தூவி விட்டேன். சரி ஓகே பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி போட்டு 3 செடி நட்டுட்டு தண்ணி கொஞ்சம் போடலாம் அப்படின்னு தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லிவிட்டு பெரியவனை அனுப்பி விட்டுருக்கேன். தண்ணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ட்டு. அவர் தண்ணி எடுக்க போயிருக்காரு. சரி நான் இதை நட்டுடலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னுட்டு நட்டுட்டேன். நட்டுட்டு லைட்டாக மேலே வந்துட்டு மண்ணை தூவி விட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கவரெல்லாம் வந்துட்டு நான் எங்கேயும் கொல்லியில் வைக்கிறதில்ல. நிலத்துலலாம் வந்துட்டு கவரை பார்த்தீங்கன்னாக்கா தனியாக அதுக்குன்னு ஒரு மக்காத பொருளெல்லாம் ஒரு தனியாக ஒரு பேக்கில் போட்டு அதை போட்டு தனியாக எரிச்சிருவேன். பாருங்கள் நட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உப்பவே தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டேன்.
இது வந்துட்டு நட்டு முடிச்சதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் மண்ணை போட்டு விட்டேன். மறுபடியும் கொஞ்சம் பாத்தி மாதிரி கட்டி விடலாம், தண்ணி இது அதிகமாக வந்தாச்சுனாக்கா தண்ணி உள்ளே போயிடுமே, மழை பெஞ்சு இப்போ மழைக்காலம் அப்படின்றதுனால தண்ணி உள்ளே போயிடுமேனு அப்படியே போட்டு விட்டேன். சரி, இது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒதுக்குப்புறமா செட்டுக்கு பின்னாடி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்ட்டு அந்த இடத்த செலக்ட் பண்ணி ஒரு மொந்தவாழை செடிக்கு பக்கமே இதை வந்துட்டு நட்டு விட்டேன். பேரிச்சம்பழம் செடி, பேரிச்சம்பழம் செடியை வந்து நடலாம் அப்படின்ட்டு இங்கேயும் குழி நோண்டி அப்படியே நட்டு விட்டு இருக்கேன். சரி பார்க்கலாம், இதுக்கும் சேம் அதே மாதிரி தான் அடி உரமெல்லாம் போட்டு நல்ல மாதிரி சாணியும் கொஞ்சம் போட்டு, மாட்டு சாணியும் கொஞ்சம் உலர்ந்த சாணியை கொஞ்சம் போட்டு விட்டு அப்படியே நட்டுட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு சாணியை நல்லா தூவி விட்டு நல்லா மண்ணெல்லாம் மிக்ஸ் பண்ணேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சரி செடியை வாங்கிட்டு நட்டேன். செடியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் இன்னும் ஒரு சந்தோஷம் அதிகமாக காத்துட்டு இருந்துச்சு. ஏன்னா நம்ம நாற்று வாங்கும்போது இந்த இது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வேரும் அப்படியே தான் இருந்தாச்சு. இது கொஞ்சம் ஆணி வேர் கொஞ்சம் ஆழமாக இருக்கிறதுனால யோசனை பண்ணிவிட்டு அந்த குழியில் கிடப்பாரில் கொஞ்சம் ஆழமாக குழியை போட்டேன். அது ஸ்ட்ரைட்டாக ஆணி வேர் போகுமே அப்படின்றதுனால எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குன்ட்டு குழி நோண்டதுக்கப்புறமா ஆணி வேரை பார்த்துட்டு கொஞ்சம் ஆழமாக குழியை நோண்டி கிடப்பாரில் ஆழமாக ஒரு ஹோல்ஸை ஒன்று போட்டு அதுக்கு இடையில கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கும் சாணியும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கவரை பார்த்தோம்னா அது அப்படியே அந்த வேருங்கெல்லாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாகவும் அழகாகவும் இருந்தது. 2-3 வேர் வந்து நல்லா அந்த பேப்பரவே ஹோல்ஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டு இருந்தாச்சு அந்த வேருங்க. அப்படியே அந்த வேரை பார்த்துட்டு கொஞ்சம் நல்லாவே சந்தோஷமாக இருந்தாச்சு. கீழே வச்சுட்டு எல்லாம் நட்டு மண்ணெல்லாம் தூவி விட்டு இதுக்கும் சதுரமாக பண்ணி விட்டு தண்ணிங்கெல்லாம் எதுவும் வெளியில் போகாமல் ஊற்றுற தண்ணி வெளியிலேருந்து எதுவும் தண்ணி அதிகமாக தேங்காமல் சைடில் பாத்தி மாதிரி கட்டி விட்டேன். கட்டி விட்டதுக்கப்புறமா நட்டுட்டு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப அழகாகவே இருந்தாச்சு. இதுவும் இது எத்தனை வருஷத்தில் பலன் கிடைக்கிதுன்னு தெரியல. நமக்கு இல்லைனாலும் நம்ம பின்னாடி இருக்கிறவங்களுக்கு அது கிடைக்குமேன்ற ஒரு ஆசைக்காக தான் நட்டேன்.